நண்பர்களுக்கு வணக்கம். சாதத் ஹசன் மண்ட்டோ என்கிற மிக முக்கிய இந்தோ பாகிஸ்தானிய எழுத்தாளர் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பிரிவினைக்கு முன்னாடி வரைக்கும் பம்பாயில வசிச்ச இவர் பிரிவினைக்கு பின்னான காலகட்டங்கள்ல பாகிஸ்தான் போய் செட்டில் ஆயிட்டார். 1934ல இருந்து 1955 வரைக்கும் எழுத்துலகில தீவிரமா பணியாற்றினவர் இவர். பிரிவினையின் போதான பிரிவினைக்கு பின்னான மனிதத்தின் மரணத்தை குருதி சொட்ட பதிவு செஞ்ச ஒரு படைப்பாளியா பரவலா அறியப்படுறவர் இவர். பெரிய கொந்தளிப்பான காலகட்டத்தோட பதற்றமும் அந்த காலத்துல நடந்த அவலமும் அவருடைய கதைகளோட வரிகள் முழுக்க விவரணைகள் முழுக்க தொடர்ச்சியா இருந்தபடியே இருக்கும். ஆசியாவின் மிக முக்கியமான எழுத்தாளர்களுள் ஒருவரா மதிப்பிடப்படுகிற மண்ட்டோ தான் வாழ்ந்த காலத்துல தன்னோட எழுத்துகள் மூலமா மிகச்சீரிய அதிர்வலைகளை தன்னோட வாசகர்கள் கிட்ட கடத்தினவர்னு சொல்லலாம். சிவப்பு நிற மழைக்கோட்டில் ஒரு பெண் என்ற NCBH வெளியிட்ட அவருடைய கதை தொகுதியில் இருந்து ஒரு கதை வழியா அவரை நம்ம அறிமுகம் செஞ்சுக்கலாம். கடவுளின் பணியை செய்து கொண்டு அப்படிங்கிறது தான் கதையோட தலைப்பு. குஜராத்தை சேர்ந்த வணிகன் ஒருத்தன் பிரிவினையின் போது பாகிஸ்தான் பகுதிக்கு இடம் பெயர்றான். அவன் பாகிஸ்தான் போனதே தொழில் செஞ்சு பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான். அப்போ இந்துக்கள் அங்க கைவிட்டுட்டு போன சொத்தை எல்லாத்தையும் புதுசா வந்தவங்களுக்கு பிரிச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க அதிகாரிகள். இதை பயன்படுத்திக்கிட்ட அந்த வணிகன் ஒவ்வொரு ஊருக்கா போய் தனக்கு ஒதுக்கப்படுற சொத்தை உடனடியா வித்து அதன் மூலமா லாபம் சம்பாதிக்க ஆரம்பிச்சான். இதுக்காக அதிகாரிகள் கிட்ட முகஸ்துதி, லஞ்சம், விருந்துன்னு பல வழிகளை பயன்படுத்த ஆரம்பிச்சான். ஒரு வருஷத்துக்குள்ளாடியே பெரிய பணக்காரன் ஆயிட்டான். இத்தனை இருந்தும் அவனுக்கு மனசுல அமைதியே இல்லை. ஏதோ ஒண்ணு அவனை தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். பெண்களா இருக்குமோ அப்படின்னு யோசிச்சான். குஜராத்ல தன்னோட மனைவியை இழந்தவன் அவன். அப்புறம்தான் அவனுக்கு நினைவு வந்துச்சு, என்னோட மனைவி இல்லைன்னா என்ன, அதான் தோட்டக்காரனோட மனைவி இருக்காளேன்னு. அப்புறம் வேற எதனால எனக்கு மன அழுத்தம் அப்படின்னு யோசிச்சான். அப்பதான் தெரிஞ்சிச்சு அவன் பாகிஸ்தான் வந்ததுக்கு அப்புறத்துல இருந்து ஒரு நல்ல காரியம் கூட செய்யலன்னு. சரி, என்ன நல்ல காரியம் செய்யலாம்? நகரம் முழுக்க பல பேர் நிர்வாணமா உணவே இல்லாம பசிச்சு இருந்தாங்க. ஒரு பெரிய உணவு அறை கட்டலாமா அப்படின்னு யோசிச்சான். ஆனா அவ்வளவு தானியம் வாங்குறதுன்னா கருப்பு சந்தையில தான் போய் வாங்கணும். ஒரு நல்ல காரியத்துக்காக உலக கேடான காரியம் செய்யக்கூடாது பாருங்க அப்படின்னு ரொம்ப கவனமா இருந்தாவன் அந்த முயற்சியை கைவிட்டான். சரி, அதுதான் வேண்டாம், ஒரு இலவச மருத்துவமனை கட்டலாமான்னு யோசிச்சான். ஆனா எல்லாரோட உயிரையும் காப்பாத்திட்டா மக்கள் தொகை நெருக்கடி வந்துருமே அப்படின்னு யோசிச்சாவன் அந்த முயற்சியையும் கைவிட்டான். அப்பதான் அவனுக்கு தெரிஞ்சுது, மக்கள் தொகை பெருகிக்கிட்டே இருக்கு, ஆனா தானியத்தோட அளவு அப்படியே தான் இருக்கு. அப்படின்னா மக்கள் தொகை பிரச்சனை தான் மிக முக்கிய பிரச்சனை.
பத்திரிகையில ஒரு நாள் ஒரு செய்தி வந்துச்சு. மக்கள் பேரணியில நேர்ந்த குழப்பத்தினால் இறந்த 30 பேர் தியாகிகளாகி விட்டார்கள்னு. இவன் உடனே பல மத பண்டிதர்களை சந்திக்கிறான். அவங்க சொன்னாங்க, விபத்தில் இறப்பவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஏன்னா அது அவங்களோட தவறு இல்லையே, எனவே அவர்கள் தியாகிகள்னு சொல்லிட்டாங்க. உடனே இவன் சிந்திச்சான், சாதாரணமா சாகிறதுல என்ன அர்த்தம் இருக்க போகுது, தியாகம் ஒண்ணுதான் இந்த அவல வாழ்க்கைக்கு அர்த்தம் தரும்னு முடிவு செஞ்சான். உடனே ஒரு பிச்சைக்காரங்கிட்ட போய், நீ தியாகியாக விரும்புறையா அப்படின்னு கேட்டான். அவன் அதுக்கு சம்மதிக்கல. வணிகனுக்கு இது ரொம்பவே வருத்தத்தை தந்துச்சு. தன்னுடைய கடைசி மூச்சை எப்ப வேணாலும் விட்டுருவேங்கிற நிலைமையில இருக்கிற ஒரு நோயாளி பெண்ணை தூக்கிட்டு போய் ரயில் தண்டவாளத்தின் மேல படுக்க வச்சான். ஆனா ரயில் வர்ற சத்தத்தை கேட்ட உடனேயே அவ துள்ளி எழுந்து ஓடி போயிட்டா. உடனே அவன் ஒரு முடிவெடுத்தான். பெரிய மழை பெஞ்சா உடனே இடிஞ்சு விழுகிற மாதிரி ஒரு பழைய கட்டடத்தை விலை பேசி வாங்கி வச்சுக்கிட்டான். வீடு இல்லாத 1000 பேருக்கு வாடகைக்கு விட்டான். மாசம் 1 ரூபாய்க்கு மேல அவன் வாடகை வாங்கவே இல்லையே. மூணாவது மாசம் மொத மழை வந்ததுல கட்டடம் இடிஞ்சு விழுந்து 700 ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இறந்துட்டாங்க. அப்பதான் அவனுக்கு இதயமே லேசாச்சு. இப்போ இந்த உலகத்துல 700 பேருக்கு உணவு, உடை தேவையில்லை. அதை விட பெரிய விஷயம் என்னன்னா, அவங்க எல்லாரும் தியாகிகள் ஆயிட்டாங்க. இப்படி தன்னோட நல்ல வேலையை அவன் தொடர்ந்துகிட்டே இருந்தான். கதை இப்படி முடியுது. ஒருவேளை இந்த தியாக முயற்சியில் சிலர் பிழைப்பார்களே ஆனால் அதற்கு என்ன அர்த்தம் என்றால் அவர்கள் பாவிகள். அன்பும் கருணையும் கொண்ட கடவுள் அவர்களை மேன்மையான தியாக நிலைக்கு அனுமதிக்க விரும்பவில்லை என்று அர்த்தம்னு. மிகப்பெரிய அதிர்வலைய கிளப்பின மண்டோவுடைய கதை இது. மண்ட்டோ தன்னுடைய கதைகளை பத்தி பின்வரும் வாசகத்தை சொல்றார். என்னுடைய கதைகளை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் நம்முடைய காலத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றே அர்த்தம். என் கதைகளில் எந்த தவறும் இல்லை. என் கதைகளில் தவறு என சொல்லப்படுவன எல்லாம் உண்மையில் அழுகிப்போன இந்த சமூக அமைப்பைத்தான் குறிக்கிறது. என் இலக்கியத்தை எதிர்ப்பதைக் காட்டிலும் இப்படிப்பட்ட இலக்கியங்கள் உருவாவதற்கு ஏதுவாக இருக்கும் சூழ்நிலையை மாற்ற முயற்சி செய்யுங்கள். இதுதான் சிறந்த வழி. நன்றி.